தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அறுவடையின் தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். அப்பா, உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தேவையான நன்மைத்தனங்களை கொடுக்கிறீரே, நன்றி. ஆசீர்வாதங்களை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஒளிர்விக்கிறீரே, நன்றி. உம்முடைய வல்லமையின் அன்பினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி அப்பா. நீர் வாழுகிற தெய்வம், வாழ்வின் நிறைவை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிற தெய்வம் என்று நாங்கள் அறிக்கையிட, வாழ்வாக்க, செயல்படுத்த எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் நீரே பாதுகாப்பீராக, நீரே பராமரிப்பீராக, நீரே ஆசீர்வதிப்பீராக. பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்பினீரே, பாதுகாத்தீரே, நன்றியப்பா. இந்த இரவை பொறுப்பெடுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை பொறுப்பெடுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வு எங்கள் குடும்பம் பாதுகாக்கப்படட்டும். இரவிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பின் அருளாசிரிலே நிம்மதியாய் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை பெற உம்முடைய பரிசுத்த தூதர்கள் எங்களோடு இருப்பார்களாக. இரவின் பயங்கரம் எங்களை தீண்டாது இருப்பதாக. மன நிறைவு, மன நிம்மதி, மன ஆறுதல், மன தேறுதல் எங்களுக்கு கிடைப்பதாக. அதிகாலையிலே உம்மை தேடுகிறவர்களாக, உம்மை தாகத்தோடு ஏக்கத்தோடு நாடுகிறவர்களாக எங்கள் வாழ்வை மாற்றுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.